semparuthi poovaanathu pala arokiya nanmaikalai kondadhu enpathai naam அனைவரும் அறிந்ததே. பொதுவாக கிராமங்களில் எல்லா வீடுகளிலும் இந்த semparuthi poo காணப்படும். நம்முடைய முன்னோர்கள் அதனுடைய மருத்துவ குணங்களை அறிந்து வைத்திருந்தனர். பல நோய்களுக்கு இந்த semparuthi poo மருந்தாக அமைகிறது. சித்தர்கள் செம்பருத்தி பூவை தங்க பஸ்பத்திற்கு இணையாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இயற்கை உணவு மருந்து பொருள் இது. இந்த செம்பருத்தி பூவின் இதழ்களை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் அது சில முக்கியமான நோய்களை குணமாக்குகிறது. அவைகளை பற்றி பார்ப்போம். இதய நோய்களை குணமாக்க செம்பருத்தி பூவானது இதயம் சம்பந்தமான நோய்களை போக்கக்கூடியது. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த பூக்களின் இதழ்களை ஒரு நான்கு ஐந்து சாப்பிட்டு வந்தால் அது இதய நோய்களை குணமாக்கும். அது மட்டுமல்லாமல் இதயத்தில் ஏற்படக்கூடிய படபடப்பு, இதயவலி, இரத்த குழாய் அடைப்பு போன்ற அனைத்து இதயம் சம்பந்தமான நோய்களையும் இது குணமாக்கக்கூடியது. அஜீரண கோளாறுகளால் ஏற்படும் புண்களை குணமாக்க அஜீரண கோளாறினால் வயிற்றில் உள்ள வாயுக்கள் அதிகரித்து வயிற்றின் உட்புற சுவர்களை தாக்குவதால் வயிற்றிலும் வாயிலும் புண்கள் ஏற்படுகிறது. இப்படி ஏற்படும் புண்களை குணமாக்க semparuthi poo பயன்படுகிறது. தினமும் காலையில் செம்பருத்தி பூவின் பதினைந்து இதழ்களை சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும். இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க சிலருக்கு இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவானது குறைவாக காணப்படும். அப்படிப்பட்டவர்கள் மூன்று அல்லது நான்கு செம்பருத்தி பூக்களை எடுத்து அதை ஒரு டம்ளர் நீரிலிட்டு நன்றாக காய்ச்சி வடிகட்டி அதனுடன் சிறிது தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து குடித்து வரும் பொழுது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். இரத்த சோகை நோய் குறைய இரத்த சோகை நோய் இருப்பவர்கள் செம்பருத்தி பூவின் தூளுடன் மருதம்பட்டை தூளை சம அளவு கலந்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து காலை மற்றும் மாலை இருவேளை சாப்பிட்டு வர இரத்தத்தில் இரும்பு சத்து அதிகரித்து இரத்த சோகை நோய் குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.